நான் வேலைக்கு போறேன், எஜமான் மாசம் சம்பளம் கொடுக்குறானே, அதெல்லாம் ஆசீர்வாதம். ஆமென். எங்க அப்பா அம்மா கொடுத்த ஆஸ்தி, பழைய வீடு, உடஞ்சு போன ஓட்டை மோட்டார் சைக்கிள், இதெல்லாம் ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆசீர்வாதம் கட்டளையிடப்பட்ட ஒன்று. நான் உங்களுக்கு சொன்னேன், கர்த்தர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே, ஆமென், உன்னதங்களிலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் நம்மை தேவன் ஆசீர்வதித்து இருக்கிறார். நான் பிறக்கும் முன்னே ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீங்கள் பிறக்கும் முன்னே, உங்கள் உருவம் ஏற்படுவதற்கு முன்பதாகவே, பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் நீங்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து தான் இந்த பூமியிலே அனுப்பினார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் ரட்சிப்பு என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் சபை என்ற ஆசீர்வாதத்துக்குள்ள வர முடியும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் விடுதலை என்ற மகிமைக்குள்ள வர முடியும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் மனம் திரும்புவதற்குள்ள வர முடியும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் ரத்தத்தினால் கழுவப்பட முடியும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் அந்யோன்ய அப்பம் பிக்குதலில் பங்கெடுக்க முடியும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் உபதேசத்தில் நிலைத்திருக்க முடியும். ஆசீர்வாதம் உன்மேல் இருந்ததால் தான் நீ தேவனுடைய சபையிலே, ஆமென், அந்நிய விக்கிரகங்களை அல்ல, ஒன்றான மெய்தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற பாக்கியம் பெற்றபடியினாலே already you are blessed. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். தேவ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் என்பது தேவ.